சட்டங்கள் தற்பொழுது நாட்டு மக்களை மிரட்டுகிறது என துன் மகாதீர் சாடினார். நாட்டில் சட்டங்கள் இப்பொழுது மக்களை அச்சுறுத்துவதற்கு பயன்படுத்தப்படுவதாக முன்னாள் பிரதமர் துன் மகாதீர் குறிப்பிட்டார். இப்பொழுது அரசாங்கத்தின் உத்தரவுகளுக்கு இணங்க தவறிய எந்த ஒரு தரப்பினருக்கு சட்டங்கள் அச்சுறுத்தல்கள் விடுக்கப்படுகிறது. அதே வேளையில் அவர்களுக்கு எதிரான கோரிக்கைகளை நிறைவேற்றுவது மிகவும் கடினம். இந்த செயல்முறைக்கு கடந்த நாற்பது ஆண்டுகளில் நடந்த அனைத்து பரிவர்த்தனைகள் குறித்தும் விசாரணை தேவை என்று அவர் கூறினார். பெரும்பாலான மக்கள் நீண்ட காலமாக தங்கள் செயல்பாடுகளின் பதிவுகளை வைத்திருப்பதில்லை. ஆனால் எந்த செயலையும் புகார் அளிக்க தவறினால் வேண்டுமென்றே தகவல்களை தடுத்து நிறுத்துவது என்று அர்த்தம் கொள்ளலாம். இது நீண்டகால சட்ட நடவடிக்கையை விளைவிக்கலாம். அது சிறைவாசத்தையும் கொடுத்ததால் அதுதான் அச்சுறுத்தல் என்று துன் மகாதீர் தெரிவித்தார்.